வேலைலாம் பார்ப்போம். அது அந்த அது எப்படின்னா மைண்டுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு திரை போட்ட மாதிரி அப்படி இது நம்மளே நம்ம பார்த்ததும் வேலைலாம் பார்ப்போம் வைக்கிறோம், எல்லாம் நடக்கதான் செய்யுது ஒண்ணு போல. ஆனா இதுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு. அது அதுக்குள்ள போக வேண்டாம் அப்படின்ட்டு இப்படி இருக்குன்ட்டு பேச சொன்னேன். அப்படி போ உள்ள போண்டாம், வெளியே அப்படியே இருங்க அப்படின்னாங்க.
உள்ள ஒண்ணும் இல்லைன்னா உங்களை எட்டி உங்களை நினைச்சு பார்த்தாலா, உங்களை எட்டி பார்த்தாலும் உங்க உடம்ப பார்த்தாலா ஏதோ ஒண்ணும் இல்லைன்னு தெரியுது.
எதுவும் எதுவுமே இல்லாத ஒண்ணு எதுவுமே ஒண்ணே ஒண்ணும் இல்ல. அது உள்ள உள்ள அப்படி தெரிஞ்சுது.
உள்ளன்னா உடம்புல தெரிஞ்சுதா மனசுலையா?
மனசுல அங்க எதுவுமே இல்ல, என்ன நடக்கும் நடக்கட்டும் அப்படி அவ்வளவுதான் அப்படின்னு. இப்போ அடுத்து அது கொஞ்ச நாள் வந்து எனக்கு ஃப்ரீ ஆயிட்டு எதுவுமே எல்லாமே நல்லா ஆக்டிவா இருப்பேன். நல்லா இருந்து முதல்ல எல்லாம் உட்கார்ந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துருவேன், தூக்கணும், எடுத்துதான் வேலை எல்லாம் பார்க்கணும். உடலுக்குள்ள நிறைய வித்தியாச வித்தியாசமா ஒண்ணு ஒன்னா தோணும். என்ன விட்டு எல்லாம் இப்படி காற்றா அப்படி போகும். அது கண்ணு வழியா நாக்கு வழியா யாராவது வந்தாங்கன்னா அப்படி கை வழியா போயிட்டே இருக்கும். என்னன்னு தெரியாது. ஆனா அது தவத்தினால உங்களுக்கு போகுது அப்படின்னாங்க. அது கொஞ்ச நாள் அப்படி நடந்தது. மூணு மாசம் அமைதியாவே இருந்தேன் வீட்டுல. வீட்டு நிறைய இறக்க முடியல, வெளியில போக கூட்டங்களுக்கு போக யாரையும் போய் பேச வைக்க எனக்கு தோணல. சார் என்னைய வந்து புரிய வச்சாங்க. ஸ்டெப் ஸ்டெப்பா அவங்களால ஒண்ணு ஒன்னா ஃப்ரீ ஆகி ஃப்ரீ ஆகி பேசினாங்க. அவங்க பேச பேச நான் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடியே வந்தேன். மூணு மாசத்துல வெளியில வந்துட்டேன். கிளாஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா எல்லாரையும் கூப்பிட்டு எடுத்தேன். அப்புறம் அது தோணல, எல்லாரும் கூப்பிட தோண மாட்டேன், கிளாஸுமே நின்றுட்டு அப்படியே. அதுக்கப்புறம் ஃப்ரீயா இருந்தேன். இப்ப இப்ப என்னன்னா இத நான் எப்படி எனக்குள்ள இருக்கிறத நான் எப்படி அவங்க கிட்ட பேசணும்னு காலையில சமையல் பண்ணிக்கிட்டே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தோணுது. எப்படி தோணுதுன்னா ஃபர்ஸ்ட்ல உள்ள எதுவும் இல்லாத மாதிரி தோணிட்டு இப்போ நானே இல்லாத மாதிரி இப்போ ஏதோ இருக்கேன், அவ்வளவுதான், வரேன் போறேன், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்னும் தெரிய மாட்டேன். கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, மைண்ட்ல ஏதோ இல்லாத மாதிரியே அதான் அப்படி பழகுனதுனால இப்போ இப்படியா இப்படியா ஒன்னும் புரிய மாட்டேன்.
ஆனா ஞாபகம் மறதி வந்து எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது.
இப்போ உங்களுக்கு ம் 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 ம்
இப்போ இவங்க சொன்னது நேரத்து போகணுங்கிறது அது நிறைய நல்லா திரும்ப திரும்ப நாளைக்கு போகணும், கண்டிப்பா அப்படி போகணும். இது அதுக்கு அதுக்கு நிறைய எழுதி வச்சுட்டுதான் என்னது செய்யணும், காலையில இப்படி இப்படி எந்திக்கணும், இதெல்லாம் பண்ணணும் வைக்கணும்ட்டு இது எழுதி எழுதி வச்சு செய்துட்டு ஆஹ் இவங்களோட ஆஹ் சரி.
ம் ம்
அது இன்னொரு பக்கம் என்னன்னா எல்லாம் நடந்துரும், எல்லாம் அது பாட்டுல நடந்துரும், நல்லா கொஞ்சம் கொஞ்சம் செய்வோம், எது எது செய்யணுமோ மட்டும் அதை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி செய்வேன்.
ம்
இப்போ முந்தியெல்லாம் பிளான் பண்ணி போடுவோம் அப்படின்லாம் செய்வோம்ல, அப்ப அப்படி செய்ய முடியாது.
ம் ம்
பாத்திரம் இப்படி கிடக்கலாம், இதை கிளீன் பண்ணிடுவோம். அப்புறம் ஒரு சமையல் சாம்பார் பண்ணணும் இதை பண்ணிடுவோம், அப்ப அதுக்குள்ளேயே இருப்போம். அதுல அதை பண்ணி முடிச்சோன்னா அடுத்த வேலை அப்படி சரி எல்லாம் கரெக்டா வந்துரும் அப்படின்னு நினைச்சு. இன்னொன்னு தாளிக்க வெங்காயம் வெட்டி வச்சிருப்பேன், நேரத்துல அங்க வரணுங்கிற மைண்ட் என்கிட்ட இருந்தது, போகணும் உள்ள ஒரு ஆனந்தமும் இருந்தது, போகணும், அவங்க புதுசா இவங்க வாரேன்னு இருக்காங்க, அப்ப எப்படி அவங்க கரெக்டா கிளம்பி வெளியில போகணும், நம்ம கரெக்டா எல்லாம் பிளான் பண்ணனால என்னவோ தெரியல.
ம் ம்
வெட்டி வச்சு வச்சு வச்சிருக்கேன். தாளிக்க போவேன், கடி உளுந்தம் பருப்பு எல்லாம் போடுவேன், வெங்காயத்தை மறந்துட்டேன், அதுக்குள்ளேயே மறந்துட்டேன்.
ம் ம்
அப்படி ஒரு சில இது வந்து டக் டக்குன்னு மறந்துடும்.
ம்
இப்போ பிள்ளைய கூப்பிடணும்னா டிரைவருக்கு முதல்ல சொல்லி வச்சிருவேன். ஏன்னா சப்போஸ் நான் அந்த நே அந்த நேரத்துல எனக்கு முந்தி அப்படி கிடையாது, அந்த நேரத்துல எனக்கு ஞாபகம் வராது, நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்ககிட்ட சொல்லிடுவேன்.
ம் ம் ம்
அவங்க கரெக்டா அந்த டைம் வந்து ஆமா டைம் அந்த மறதி இப்ப எனக்கு ஒரு இது அந்த மறதி வருது ஏன்?
ம். இல்ல, இது வந்து உங்களுக்கு நிறைய தவங்கள் பண்ணிருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அது வந்து ஒரு வகையில நம்ம கட்டி போடுறது தான். தவங்கிறதே கட்டி போடுறது தான்.
ஆ
நம்ம கட்டி போட்டு கட்டி போட்டு நீங்க அந்த அந்த என்ன மாதிரி கட்டி போட்டுட்டு அந்த அந்த வடிவ மாதிரி ஆயிட்டீங்க. அது ஏன்னா அந்த கட்டுல இருந்து கொஞ்சமா விலகி வாருங்க இப்பதான் சகஜமா.
ஆ
அதாவது வந்து ஆரம்ப காலத்துக்கு அதெல்லாம் கரெக்டு தான்.
ம்
ரொம்பவும் போனோம்னு சொன்னா அது சிலவங்களுக்கு இதாவது பரவாயில்ல, சிலவங்களுக்கு சமாதி நிலைக்கெல்லாம் போயிடுவாங்க.
ம்
சமாதி நிலைக்கு போனோம்னா அந்த நிலை சரியா கலையாம கூட போயிடும். சில நேரங்கள்ல இருந்ததுன்னா அவங்களுக்கு எப்போ எங்க பார்த்தாலும் இருக்காதான் தெரியும், அவங்களுக்கு வெளிச்சம் கூட தெரியாது.
ம் ம்
அப்படி ஆயிடுவாங்க. அவங்க இருக்கிறதே ஒரு வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு போயிடுவாங்க.
ஆமா, அப்படி வந்தது.
ம்.
அந்த நேரத்துல இன்னொன்னு ஏதாவது தவறு நடக்கும்போது ஓவர் டிப்ரெஷன் ஆனேன் எங்க வீட்டுல.
ம். ம்.
இங்கே எல்லாம் அப்படிலாம் வந்து ஒரே ஒரு நாள் ஒரு வாழ்க்கை கிடைக்குது, அது திருப்பி கிடைக்குமான்னு பார்த்தா அது வரமாட்டேங்குது. அது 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 ஏன் நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டோம், இனி ஏன் கீழே போறது, கீழே போன மாதிரியே இருக்க, அப்ப இது வராதா, இது அது எங்க போச்சு, அது அந்த அந்த லைஃப் எங்க, கொஞ்ச நாள் அது ஒரு மாதிரியா இருந்தது, அது எங்க நல்லா இருந்தது அப்படின்னா அதை திரும்ப எதிர்பார்க்காதீங்க, அதெல்லாம் வராது இனி.
எப்பயுமே நம்ம நிற்கக்கூடாது, போயிட்டே தான் இருக்கணும். முடிய நிக்கிறதுங்கிறது வந்து அது ஒரு ஆரம்ப காலத்துக்கு கரெக்ட் தான்.
ஆஹ் அது தெரியாது. ஆஹ் உம்
எல்லாமே வந்து ஆரம்ப காலத்துக்கு நம்ம பயிற்சி பண்ணலாம், ஒரு முறை அடையலாம், அது தப்பு இல்லை. ஆனா கடை சரியான நிலையில இருந்துச்சுன்னா எல்லாமே அடையிறதெல்லாம் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு ஆறு மாதிரி ஒரு ஆறு ஓடிட்டு இருந்துச்சுன்னா தேங்கி நின்றுச்சுன்னா சாக்கடையெல்லாம் உண்டாயிரும், புழுக்கள் பூச்சிகள் பாசி பழங்கள் எல்லாம் படர ஆரம்பிச்சிடும். ஓடிட்டே இருந்ததுன்னா அது எதுவுமே வராது. சாக்கடையா இருந்தாலும் கூட ஓடணும்னு தெரிஞ்சு போயிடும். அதனால நீங்க வந்து ஒரு ஆறாவே இருக்கணும், மனசு வந்து ஆறாவே இருக்கணும். அது இப்போ உங்களுக்கு நீங்க சரவணன்ட்ட பேசி பேசி உங்களுக்கு ரிலீவ் ஆயிட்டீங்க.
நம்ம கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சு புரிஞ்சு புரிய வச்சுட்டாங்க. அது அது புரியாததுனால எனக்குள்ள என்ன நடக்குது, உடலுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வருது.
ம். சரி சரி. ம்.
அப்ப அது என்ன தெரிய மாட்டேங்கலாம் நமக்கு, யாருக்கும் கேட்கவும் முடியாது.
ம்.
என்ன ஆச்சுன்னா இவங்க வந்து மனநல சரியில்லை, ஓவர் நல்ல அமைதியா இருக்க திடீர்னு டிப்ரெஸ் ஆகுது, வரமாட்டேன், எனக்கு அப்படி கிடையாது, அந்த இதுவே கிடையாது அப்படின்னு எங்க பேராசிரியர் நான் பேசினேன்.
ம். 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 ம்.
எல்லாம் சொல்றாங்களே, நான் அப்படி இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன், தெளிவா தான் இருக்கேன், ஒரு சின்ன சின்ன இரிட்டேஷன் இப்படி வருது சார், ஆனா எனக்கு எதனால வருதுன்னு தெரியல அப்படின்னு.
ம். ம்.
அதான் சரி நீங்க நான் நிறைய பார்த்தேன், நெட்ல பார்த்தேன், ஆஹ் யார் யார் எப்படி அது கொஞ்ச நாள் ஒரு மூணு மாசமாவே நான் என்ன வேலை இது பெற்றவங்க எல்லாத்தையும் பார்ப்போம்.
ம். ம். ம்.
அவங்க ஒரு ஒருத்தரா வந்தாங்க, பார்த்தேன் அவங்களுக்குள்ள அந்த நேரம்னா அவங்களுக்குள்ளே போயிருவேன்.
ம். ம்.
பார்த்தா அந்த அம்மா அந்த அம்மா என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படி அது பார்த்தோம்னா அதுக்குள்ளே அப்படி அது எதுக்குள்ள போறோம்னா அதுக்குள்ள போயிருவேன்.
ஆமா ஆமா. ம். ம்.
அப்புறம் தான் சரவண சார் வந்து என்ன எதுவுமே போவோம், எதுவுமே பண்ணக்கூடாது, உடற்பயிற்சி இல்லைன்னா உள்ள வேர்க்கும், உள்ள குளிரும், வெளியில வேர்க்கும் உடல்ல.
ம். ம்.
அது கொஞ்சம் நல்லாவே இருந்தது.
ம்.
இருந்தா அப்புறம் அப்படி அது ஒரு மாதிரியா இருக்கும், வெளியில குளிக்கணும் போல தோணும், ஆனா உள்ள புல்லரிச்சுட்டு குளிரும்.
ம். ம். ம்.
உடற்பயிற்சி செய்வோம், கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கலாம், கொஞ்சம் ஆக்டிவ் ஆகணும், ஆக்டிவ் வரணும்.
ம். ம்.
ஆக்டிவ் வந்து இப்ப வரமாட்டேன், போகுது.
ம்.
எதுலையுமே இப்ப அமைதியா வேலைய நைஸா தான் பார்க்க முடியுது. இந்த முதல்ல ஒரு ஓடி ஓடி வேலை பார்த்தோம் பாருங்க, அந்த இது இப்ப இல்லை.
ம். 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 அது மெல்ல மெல்ல நீங்க அப்படியே உடம்பும் கொஞ்சம் உழைக்கிற மாதிரி பண்ணிக்கணும்.
நல்லா ஆஹ் அதான் ஆஹ் அந்த அது மட்டும் எக்ஸசைஸ் முதல்ல வந்து மனம் ஒன்றி பண்ணாதான் சொல்லி கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்குமே.
ஏன்னாதான் உடல் வந்து ஃப்ரீயா இருக்கும். நீங்க அந்த எக்ஸசைஸ் எல்லாம் நீங்க பண்ணலாம். எக்ஸசைஸ் நீங்க பண்ணலாம். ம்.
எல்லாரும் உடலும் மனசும் ஒன்றி செய்யுங்க, அப்பனாதான் அது வந்து உடம்புக்கும் மனசுக்கும் கரெக்டா கிளிக் ஆகும் அப்படின்னு.
ம். ம்.
அது சொல்லி கொடுத்ததெல்லாம் நாம இப்போ எப்படின்னா மனசுக்குள்ள போகாமே இது உட கையை அசைக்கேன் அசைச்சுக்கிடுவேன், அப்படி அப்படி தியானமா மாறிடும்ல.
ம். ஆ, அந்த மாதிரி இருக்கிறதுதான் பரவாயில்ல. மனசு வந்துதானே தியானமா மாறிடுது.
அதனால இப்ப அதை கட் பண்ணி மைண்ட கொண்டு போகாம கையா காலை அசைச்சுக்கிட்டு உடல் அசைப்போம், மனசு அது பாட்டுல அசையாம அது அதை பத்தி ஒண்ணும் இல்லை, அது பாட்டுல இருக்கு.
ம். ம். ம்.
உடலை மட்டும் கொஞ்சம் அசைப்போம், கொஞ்சம் வாக்கிங் போவோம் அப்படின்னு கொஞ்சம் வெளியில போய் கொஞ்சம் இருக்கு.
ம். ம்.
ஆனா அப்படி விட்டு விட்டு தான் வருமா? இல்ல முதல்ல வந்து ஒரு மாதிரியா இருந்தது, அப்புறம் திருப்தி ஆயிட்டு சரி இனி வந்து நமக்கு எந்த இதுவுமே இல்ல, நம்ம பாட்டுல நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டுல இருக்கிறது தான் வேலை, வேற யாருக்கும் எதுவுமே நம்ம பேசுறதுக்கும் கேட்டா பதில் கொடுக்கணும், இல்லைன்னா இல்ல அவ்வளவுதான் அப்படின்னு தான் கொஞ்ச நாள் இருந்தேன்.
ம் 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 ம்.
திரும்ப இந்த இது என்னதுன்னு எனக்கு புரியல.
அது எதுவுமே வேணாலும் வந்துட்டு போட்டோம், எல்லாமே ஃப்ளோயிங்ல வச்சுக்கோங்க, வந்துட்டு போற மாதிரி வச்சுக்கோங்க.
வந்துட்டு போ. ம் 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 அப்ப வரதான் செய்யும் போகும், அப்படித்தான் இருக்கும்.
வர்றதுக்கு தப்பு கிடையாது, வர்றது எல்லாமே போயிடும். அது இல்ல உள்ள ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு தானே இருக்கு. ஏற்படும் போது உள்ள இருக்கிறது வெளியே வந்து தானே போகும்.
ஆமா. ஆ
அதனால வரும் போகுங்கிற மாதிரி இருந்தோம்னா பிரச்சனை இல்லை.
சரி.
வர்றதுனாலே போயிடும், எது வந்தாலுமே வந்தது போயிடும் அது.
ம்
அதனால அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எதுலையுமே தங்கி இருக்காம பாத்துக்கலாம்.
ஆ அப்படி அப்படியே மைண்ட்
நீங்க எதையாவது நல்லா இருக்குன்னு நீங்க தங்கி இருக்கிறதுனாலே நல்லா இருக்குன்னா தான் தங்குவீங்க, மோசமா இருக்குன்னா அதை தங்க மாட்டோம்.
ம் தங்க மாட்டோம்.
அது நல்லா இருக்குங்கிறத மட்டும் நீங்க பிடிக்காம பாத்துக்கணும்.
நல்லா இருக்குன்னா எப்படி சொல்றேன்னா, ஒரு ஒரு இந்த வேலையை பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட், இந்த வேலையை ஓடி ஓடி இந்த வேலையை செய்யறோம், ஒரு அப்படி எப்படி வரமாட்டேங்குது.
ம்
அது ஒண்ணு வந்தா போதும், மத்தபடி மத்த மனசை பத்தி எனக்கு ஒண்ணும் தோ உள்ள ஒண்ணும் தோணல எனக்கு.
ம் ம் இல்ல நீங்க எதையுமே எதிர்பார்க்க வேண்டாம். நீங்க எதை செய்றீங்களோ அதுல நீங்க செய்யறதுல ஈடுபாடா செய்யுங்க, அதை விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ஆ அது அப்படியே செய்துட்டே இருந்தோம். ஆ ம்
செஞ்சு செய்யற செய்ய வர்றதை செய்து விட்டுருங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படுதோ ஏற்படுறதோட சேர்ந்து செயல்படுங்க, அதை விட்டுட்டே இருங்க.
ம் ம்
எதையுமே பிடிச்சி நிற்க வேண்டாம்.
ம்
இப்படி செயல்படணும் அப்படி செயல்படணும் எதிர்பார்க்கவும் வேண்டாம். எதையோ நமக்கு நிகழ்வதோ நிகழ்றதோட தானே போக முடியும்.
ம் ஆமா.
நம்ம இது இல்லாததை இது பண்ணி ஏங்க வேண்டாம்.
ஆ
அது அது தானா வந்துடும். என்னாலுமே இன்னைக்கு நம்ம வாழ்ந்தோம்னா நாளைக்குங்கிறது தனியா வரத்தானே போகுது.
ஆ
இன்னைக்கு அந்த மாதிரி புதுசு புதுசா வந்துட்டு தான் இருக்கும்.
அது இந்த பொறுப்புன்னு இருக்கும்போது இந்த பொறுப்பு இந்த கடமை கரெக்டா நம்ம செய்யணும் செய்யணும்ல, ஆனா செய்துட்டு தான் இருக்கேன், இன்ன வரைக்கும் செய்துட்டு தான் இருக்கேன்.
அது அது அதான் அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இது நீங்க வரலையேன்னு ஆமா வரலையேன்னு சொல்லி ரொம்பவும் வருத்தப்பட வேண்டியதில்லை.
ஆமா, அது மெது மெதுவா செஞ்சாலுமே
நீங்க வந்தது வரைக்கும் நீங்க நல்லா செஞ்சுட்டு போகணும்.
ஆ வரும். ம்
இதெல்லாம் உங்களுக்கு வருதோ ஏற்படாத நல்லா செய்யுங்க, ஏற்படாததை நல்லா செய்யணும்னு சொல்லி முன்னாடியே இருந்தீங்கன்னா நம்ம இப்போ செய்யறதை விட்டுருவீங்க. அதனால நீங்க இப்போ செய்யறதும் நல்லா கவனமா இருந்துட்டு பழகிடுங்க.
ம் ம்
எதுவும் நல்லா இருக்கணும், நம்ம இப்படி தப்பு இல்லாம பாத்துக்கணும் எல்லாமே அப்படிதான் பண்ண வேண்டாம். நீங்க செய்யறத நல்லா ஈடுபாடா செஞ்சாலே போதும்.
ம்
அதே உங்களுக்கு அப்புறம் எல்லாமே இங்க வந்துதான் ஆகணும்.
ம்
வந்து மலை உச்சிக்கு போகணும்னு நினைச்சு நான் மலை ஏறுறீங்க, மலை உச்சியை பார்த்துட்டு நீங்க ஏறினீங்கன்னா கீழே இறங்கிடும்.
ம்
மலை உச்சி தான் போறோம், மலை உச்சியெல்லாம் எட்டி பார்க்கல, மலை உச்சி போகணும்னு முடிவு மட்டும் வச்சுக்கோங்க.
இந்த நிகழ்காலத்திலே போகணும்.
ஆமா, நிகழ்காலத்துல இருந்துட்டீங்கன்னா நீங்க பார்த்து நிகழ்காலத்துல இருந்தா அதுவுமே ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி சுத்தணும் வச்சுங்க.
ஆ ஆ ம்
கேஷுவலா போனா போதும், லைட்டா எட்டி பார்த்துட்டா போதும். ரொம்ப உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி எல்லாம் நிகழ்காலத்துல ஃபோக்கஸ் எல்லாம் பண்ண வேண்டாம்.
ம் யாராவது வெளியில ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அப்படியே இதாயிரும் எனக்கு.
ஒரு அட் அ டைம்ல நாலு ரெண்டு மூணு வேலைகள் வந்து அதை திருப்திப்படுத்தணும், அவங்கள அனுப்பணும், இவங்களை அனுப்பணும், இது கரெக்ட் பண்ணணும்.
ம். ம். ம்.
உடல் எடுத்துக்கிட்ட உடல் வராது.
ம்.
இப்ப வராம போது அப்படியே ஒரு மாதிரி மைண்ட் இதாயிரும், அப்படி ஏதோ ஒரு மாதிரி ஆயிரும்.
அதையுமே கூட நீங்க வந்து நிறைய கொடுத்துட்டாங்களான்னு நினைக்காம நீங்க ஈடுபடுத்தீங்கன்னா நீங்க நாலு வேலை கூட செய்ய முடியும்.
ஆஹ்
நீங்க தேவைக்கு அதிகமா வந்துட்டுதானே மட்டும் நினைக்காம.
இல்ல அதுவும் நான் நினைக்க மாட்டேன்.
ம்.
என் உடல் எனக்கு ஒத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைப்பேன்.
ம்.
அவங்க கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்குரிய வேலையை அவங்க கரெக்ட் தான்.
இல்ல, ஆமா, அதுவும் நீங்க கொடுக்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு எல்லாம் நினைக்க வேண்டாம்.
ஆஹ் என் உடல் ஒத்துழைக்கு என்னால இந்த வேகமா கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு.
அதனால இல்ல, அதாவது எப்படினாலுமே நீங்க செய்ய முடியாதானே செய்ய முடியும்.
ஆமா.
அதனால இப்படி இப்படி நடக்க மாட்டேங்கிறதானே நினைக்காதபடி முடிஞ்சதை நீங்க செஞ்சுக்கிட்டே போறதுலே போனீங்கன்னா வேகம் கொடுத்துருவோம், ஆட்டோமேட்டிக்கா வேகம் வந்துடும்.
ஆஹ் ஓ ம்
இது சரியா ஒத்துழைக்க முடியலையே, சரியா செய்ய முடியலையேன்னு எல்லாம் நினைக்க வேண்டாம்.
ம்
நீங்க எப்படினாலும் முடிஞ்சதை செய்ய போறோம்.
ம்
அதான் நம்ம முடியலையே நீ நினைக்கிறத விட்டுட்டு முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டு போனீங்கன்னால வேகம் கூட வந்துடும்.
முடி ஆஹ் ம் இது என்னது இந்த இப்படி ஒரு மாதிரி இருக்கலாம் எனக்குள்ள, ஒரு மாதிரி எப்படியோ பாசி படர்ந்த மாதிரி.
இல்ல, அதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் பல இதெல்லாம் காரணமா வந்து நீங்க திரு யோகாக்கள் பண்ணும் பொழுது அதனால ஏற்படக்கூடிய அனுபவங்கள் பலவிதமான மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆமா. இப்போ ஒண்ணு இப்போ ஒரு வருஷம் பிப்ரவரி ஆஹ் அது பத்து வருஷமா பண்ணிருக்கேன்.
பண்ண மாதிரி நீங்க என்னைக்கோ பண்ணது உங்கள்கிட்ட இருக்கதானே செய்யும். அதனுடைய எஃபெக்ட் அதனுடைய எஃபெக்ட் இருந்துட்டே தான்.
ஓ
அது வந்து இன்னும் காலத்துக்கு உங்களை விட்டு போகாது.
ம்
ஆனா அது என்னன்னா நம்ம தொந்தரவு பண்ணாம இருந்தா பிரச்சனை இல்லை. அவ்வளவுதான். அதுக்காக நம்ம சில நேரங்களில் சில நல்ல அனுபவங்களை கொடுக்கறது அங்கிருந்து தானே வருது. நீங்க வந்து ஒரு நல்ல உண்மையான அனுபவங்கள் கொடுக்கறதும் அது வந்து தான் வரும்.
ஆமா
அது நீங்க அந்த மாதிரி பண்ணாம இருந்தவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கூட கிடைக்காது.
ஆமா
அதனால அதுல இருந்து அதுவும் வரும் அது.
ஆமா.
சரி, அதனால நீங்க வந்து அப்படியே வந்தாலும் நல்ல அனுபவங்களே நீங்க நல்லா இருக்கேன்னு எல்லாம் சொல்லக்கூடாது.
பாசிட்டிவாவே எடுத்துக்கிடணும்.
பாசிட்டிவ் அதை பாசிட்டிவ் எடுத்துட்டு வந்தாலும் கூட நீங்க எதுலயுமே தங்கி இருக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது.
ம் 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 வந்தா வந்துட்டு அப்படியே போயிட்டோம் அப்படின்னு.
பாசிட்டிவ் எடுத்தாலும் கூட நல்லா இருக்குன்னு சொல்லி, ஆமா, எல்லாமே வந்துட்டு போறதுங்கிற மாதிரி நீங்க அது ஒரு ஆறு ஓடிட்டு இருந்தீங்கன்னா எதையுமே எங்க இடத்துலயும் நிற்க கூடாது.
ஆ ம்
நின்னு நிக்காம போனாதான் ஓடுறது போயிட்டு இருக்குன்னே இருக்கும்.
ம் ஆமா.
நின்றுங்கன்னா தேங்கிட்டீங்கன்னே இருக்கும். தேக்கம் இல்லாதபடி சொன்னா நம்ம தேக்கம் இல்லாம இருக்கணும்னு கூட நினைக்கணுங்கிற விஷயம் இல்லை.
ம்
நீங்க நல்லா இருக்குங்கிறதோட அந்த இடத்துல நல்லா இருக்கான்னு சொல்லி நீங்க ரசிக்காம இருந்தா போதும். ஏன்னா நம்ம ரசிக்கும் போதுதான் நிற்க ஆரம்பிச்சிருவோம்.
ஆ
நம்ம நிறுத்துற இது வந்து நம்ம ரசிக்கும் போது.
வெளிய வெளிய ரசிக்க ஒரு அப்படியெல்லாம் அந்த ரொம்ப ஆசை அது எல்லாமே ஒண்ணுமே அதெல்லாம் ஈடுபாடு எது வருதோ அது அந்த இது வந்துச்சு. அதெல்லாம் நமக்கு இப்போ முந்தி ஆசைப்பட்டேன், முந்தி வந்து ஒரு வேணும் வாங்கணும் வைக்கணும்.
ம். ம்.
இப்போ வந்து எதுவுமே எல்லாம் இருந்தும் நமக்கு ஒண்ணும் மனசு வரல, அது வாங்கணும் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்.
ம்.
இருக்கிறது என்ன இருக்கு தேவைக்கு பயன்படுத்துவோம்.
ம்.
அதெல்லாம் எனக்கு அதுலலாம் ஈடுபாடு இல்லை.
அது வந்து காலப்போக்கில் நீங்க வெளியே உள்ள பொருட்கள் மேலேயோ வசதிகள் மேலேயோ நீங்க ஆசைப்படலாம், தப்பு இல்லை. உங்களுடைய அனுபவத்து மேல ஆசைப்படக்கூடாது. நம்ம நல்ல அனுபவம், மகிழ்ச்சி, அமைதியா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சியுமே மகிழ்ச்சி இருக்கா, துன்பம் இருக்கா, துன்பமும் தெரிய மாட்டேங்குது. இப்போ லேசா பையன் ஏதாவது இப்போ படிக்காம இருந்தாலும் டயத்தை வேஸ்ட் பண்ணலாம், சொல்லிட்டு போறான், டயத்தை வேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. அது கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி அலசல் மாதிரி வரும். அடுத்த நாள் அது மறந்துடும், எனக்கு அடுத்த நொடி மறந்துடுவேன். அவங்க கிட்ட அவனை கண்டுக்க மாட்டேன். அப்புறம் சரி அவன் மனம் என்ன இருக்கோ எப்படி போட்டு அவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அதை நானே இது பண்ணிக்கிடுவேன். அது துன்பமும் தெரிய மாட்டேங்குது, இன்பமும் நான் எதிர்பார்க்கல. என் உடல் மனம் எனக்குள்ள ஒரு வித்தியாசமான இது.
அது வந்து FLOWING ஸ்டேட்டுக்கு போயிடணும், அவ்வளவுதான். அது வந்து எதுலையுமே நிற்காம வர்ற அதுக்காக எந்த ரியாக்ஷனுமே இல்லாம போறது தப்பு. அந்த எந்த ரியாக்ஷன் அது காலப்போக்கில் இப்ப ரியாக்ஷன் இல்லைனாலும் காலப்போக்கில் வந்துடும்.
அது ரியாக்ஷன் பண்ணாலும் இருக்க முடியாதுல்ல.
எது இருக்கலாம்?
இப்போ நம்ம இப்ப செய்யறத செய்துட்டு தான் இருக்கோம், செய்யாம எதுவும் இல்லை.
ஆமா,
ஏன்னா நம்ம பொறுப்பு கடமை இருக்கு, எல்லாம் இருக்கு. அவங்க அவங்க யார் யாருக்கு எது எது பண்ணணுமோ என்ன கரெக்டா பண்ணிட்டு இருக்கு. எனக்குள்ளதான் அந்த ஒரு இது தெரியும், வெளியில வந்து தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனா வெளியில
அதை பத்தி எப்படி பண்ண வேண்டியது நம்ம அது எல்லாமே அது எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. நீங்க நினைச்சாலும் நினைக்கிறதுனாலும் அது பாட்டு போயிட்டு இருக்கும். நீங்க அதை வந்து இப்ப நம்ம இதுக்கு வந்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
பயம்
அதனால நேச்சுரலா வந்து போறது, அது இயற்கைங்கிற மாதிரி. அந்த மாதிரி சில பயிற்சிகள்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி அனுபவங்கள் வர்றதும் இயற்கை தான். அது அதனுடைய பகுதி.
சைக்கிளா நின்னுட்டு
நின்னுனாலும் கூட அது உள்ளது தொடர்பு இருக்கும்,
தொடர்ந்து இருக்கு. இல்ல இப்ப தியானமும் பண்ண முடியாது. முந்தி தியானம் பண்ணும்போது இந்த ஏறும், அது பாட்டுல இருந்த குட்டி மோட்டர் எப்படி ஓடும், அப்படி இங்க கீழே மூலாதாரத்துல இருந்து அதுக்கு அதுல ரசிச்சு செய்வேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி செய்து செய்து அதுல ரொம்ப அதுல இருந்து மேல அப்படி அந்த அடுத்த அடுத்தது இங்க ஓடும், அடுத்தது ஓடிடும், அடுத்தது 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 அடுத்து அப்படி அப்படி போயிடுவோம். அப்படி அதுலயே கொஞ்ச நாள் பயிற்சி இந்த ஒன்பது மையம் நல்லா அதுல அதுல ஒரு அது ஒரு நான் ஒரு வித்தியாசமான உணர்வுங்கும் போது அதுல இருந்தோம் ஒரு காலகட்டத்துல. அப்புறம் ஒரு நாள் தான் ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கும் போது இப்ப கூட்டிட்டு நேரம் அமைதியா இருப்பேன் இருக்கும் போதுதான் அந்த ஒரு உணர்வு வந்தது. போன வருஷம் பிப்ரவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்றரை மணி இருக்கும். நல்ல அந்த ஜோதி மாதிரி ஒளி வெளியில அப்படியே பிரகாசமா எரி, அப்படியே தீபம் மாதிரி எரியுது. மேல ஒரு மாதிரி கலரா இருக்கு, ஒயிட் கலரா இருக்கு. அது எப்ப எப்போ அது வந்தது எப்போ போகணும்னு தெரியாது. ஆனா கண்ணை மூடி திறந்தோம் மணி ரெண்டரை வந்து அது ஒரு அப்ப வந்து எனக்குள்ள நிறைய மாற்றம் வந்துச்சு. ஆனா அப்போ நல்லா இருக்கு, அது அது நல்லா இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா அந்த லைஃப் வருமா வரும், அது அது கொஞ்ச நாள் அது இல்லாம போயிட்டு ஒரு ஒரு நாலஞ்சு நாள் அதான் சரி, அப்ப ஏதோ ஒரு மாதிரி இருக்குல்ல நம்ம மனசு, கொஞ்ச நேரம் தியானம் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த தியானத்துல வந்து தியானம் வர வரல, அப்புறம் ஒண்ணுமே இல்லாத மாதிரியா இருந்தது.
ம்.
அப்புறம் வந்து கேட்டேன் எல்லாத்துக்கும், எனக்கு உள்ள ஒண்ணுமே இல்லை இப்போ, எனக்கு இப்படி ஆயிட்டு, அதனால இப்ப எனக்கு தியானம்லாம் வராது, தியானம்லாம் வரமாட்டுக்கு, இதெல்லாம் என்னன்னு தெரியல எனக்கு, எதுவும் செய்யல, நான் பாட்டுல இருக்கேன், அமைதியா இருக்கேன்.
ம். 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 ம்.
வயதானவங்க வேலையெல்லாம் பார்க்க முடியாம ஏதோ ஒரு மாதிரி எனக்கு தெரியுது, நமக்கு ஏதோ ஒண்ணு நடக்கு, அது என்னன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனா என்ன காரணம்னு தெரியல.
ம்.
சரி அப்போ ஆஹ் இப்படியானவங்ககிட்டயாவது கேட்டாதான் தெரியும் அப்படின்னு அவங்க பேராசிரியர் கேட்டேன்.
ம்.
அவங்களுக்கும் பதில் கொடுக்க முடியல. கொஞ்ச நாள் தான் கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே நானும் நினைச்சேன், நீங்க இப்படி இப்படி எல்லாம் செய்யுங்க. அவங்க அவங்க சொல்ல சொல்ல வெளில வந்துட்டேன்.
ம்.
வெளில வந்து மூணு மாசம் நார்மல் ஆயிட்டேன். அவங்க ஆறு மாசம் சொன்னாங்க.
ம். ம்.
நார்மல் ஆகி அப்புறம் இப்போ கிளாஸ் எடுத்தேன், கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் வாங்க ஐயா, கேட்கறவங்களுக்கு ஏன் நம்ம எடுக்க முடியாதுன்னு சொல்லணும், ஒரு ஒருத்தர் வந்தாலும் எடுப்போம், வா ரொம்ப வேண்டாம் அப்படின்னு எடுத்து சரி அவ்வளவு இல்லை வாழ்க்கை சும்மா இருக்கு சும்மா.
ம். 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 இல்ல, அதான் உங்களுக்கு நல்லா நார்மலா ஆயிட்டீங்கன்னா நீங்க கிளாஸ் எடுக்கும்போதே மனசு வந்து அந்த தியானத்துக்கு போயிடும். ஆஹ் அந்த தியானத்துக்கு ஆஹ் தியானத்துக்கு போயிட்டு ஆஹ்
அது கொஞ்ச நாள் போனது. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க கிளாஸ் எடுக்க வேண்டாம். அது டைம் தெரியாம கிளாஸ் எடுத்துட்டே இருக்கேன்.
சரி.
அவங்களுக்கும் உட்கார, அவங்களும் வெளியில எழுந்து போறதுக்கு மனசு வராது.
ம்.
அப்புறம் எனக்கு கொஞ்சம் டயர்ட்லாம் வந்தது, ஒரு மாதிரி டயர்டா இருந்த மாதிரி இருந்தது.
ம்.
கொஞ்சம் இது எப்படியோ இருக்கு மைண்டு அப்படின்னு அவங்க கிளாஸ் எடுக்க வேண்டாம். நாங்க கிளாஸ் எடுக்க அந்த தேடுதல் புரிதல்
சரி. இந்த கிளாஸ் எடுக்கிறதுனால தப்பு இல்லை. பட் இருந்தாலும் அது உங்களுக்கு இந்த சகஜமாகி அந்த ஃப்ளோயிங் நல்லா கிடைச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆஹ் அது அது வர அது இன்னும் எனக்கு கொஞ்சம் அந்த ஃப்ளோயிங்கே வரணும், புரிதல் வரணும்.
கிளாஸ் எடுத்தாலும் தப்பு இல்லை. ஆ. ஆமா. இந்த புரிதல்லாம் வந்துட்டு அந்த ஃப்ளோயிங் என்ன வந்து மெல்ல மெல்ல தான் அந்த ஃப்ளோயிங் வரும்.
ஆஹ் ஆஹ்
ஃப்ளோயிங் நல்லா ஸ்பீடா போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே தங்க வேண்டியது இல்லாத எல்லாமே நல்லா ஸ்பீட்ல போயிட்டு இருந்தீங்கன்னா தங்குற தன்மை தன்மை இல்லாம தங்குறது இல்லாம போயிட்டு இருக்கும்.
ஆஹ் ஆஹ் உம் உம் உம்
அது ஓடிச்சுன்னா எங்கேயாவது முட்டுக்கட்டைகள் இருந்ததுன்னா அந்த இடத்துல தடங்கள் ஏற்பட தானே செய்யும்.
ஆமா ஆமா.
அது எல்லாத்தையும் தாண்டி போன பிறகு அதுக்கு பிறகு நல்லா ஸ்பீடு எடுத்துரும் அது.
சும்மா இருந்தா போதும், ஒண்ணும் இல்ல, என்ன இந்த வேலை இந்த வேலை இதான் முடிஞ்சது போவாங்க, எப்ப என்ன நடக்கும் நடக்கட்டும் அப்படின்னு விடணும்.
ம். ம். ம்.
அது அது இருக்குங்க, அதெல்லாம் ஓகே, அது சரி, எதை நடந்தா நடந்து போட்டேன், இப்படி வருதா சரி, எல்லாமே நல்லா நடக்கும், அவ்வளவுதான் மனசுல இருக்கு.
சரி. ம். ம்.
ஞாபகம் வரதே தெரியல எனக்கு.
ம்.
அது
ஞாபகம் மறதி கூட சரி, அது சரியா போயிடும்.
சரியா அந்த ஒண்ணுதான் எனக்கு இப்போ பிரச்சனை, ஞாபகம் மறதி மட்டும்தான்.
ம்.
மற்றபடி கூட எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே கரெக்டா நடக்கும்.
இல்ல, அது வந்து ஏற்கனவே உள்ள சில அனுபவங்களால வந்து எஃபெக்ட் தான் அது.
அப்படியா?
அது வந்து இந்த காலப்போக்கில் அதுவும் சரியாயிடும்.
உம் அது ஒண்ணு போனா போதும், ஞாபகம் வந்தா போதும்.
பிரபாவிக்கலாம்.
நேத்து அம்மாக்கு அம்மா அப்பா நேத்து கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. முந்தா நாள் கல்யாண நாள்னாங்க, அவங்க விஷ் பண்ணணும் காலையில மறந்து
ம்.
ம்.
அப்புறம் இன்னொரு தங்கச்சி ஞாபகப்படுத்துறாங்க, அது திரும்ப நம்மளுக்கு வரமாட்டுக்கு, ஞாபகம் வரணும் இல்ல மறுநாள் காலையில ஆகும்போது இப்படிலாம் வந்தது இல்ல, இப்ப வரமாட்டுக்க, என்ன என் மனதுல ஞாபகம் இல்லாம போக கூடாதுல்ல அப்படியே
ம். இது தானா வரும். நீங்க அதுக்காக வருத்தப்படுறதுனால நடக்காது, அது அது தானா வந்துடும்.
வருத்தப்பட வருத்தம் வரமாட்டேக்கு. ஒரு ஒரு அதான் இல்லாத மாதிரியே தோணுது, இருக்கிற மாதிரியே தோணல, உருவமா இருக்கு தெரியுது, அவ்வளவுதான்.
ம்.
கண்ணு காது எல்லாமே வந்து அப்படியே ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கு.
ம். ம்.
ஆனா இருக்கேன் அவ்வளவுதான் போல, அப்படிதான் இருக்கும் போல அப்படின்ட்டு
ம். அதுவுமே கூட கொஞ்சம் காலத்துல எல்லாம் சரியா வந்துடும், நார்மலுக்கு வந்துடும்.
சரியா. ம்
அப்புறம் அது வந்து உங்களுக்கு அந்த சில அனுபவங்களுடைய தாக்கம் வந்து உங்களை அப்படி கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்கு.
ம் சரி. ஆ சரி சரி.
ஐயா, விடுதலைக்கு எதெல்லாம் ஐயா தடங்களா இருக்கும்?
விடுதலைக்கு விடுதலைங்கிறது நமக்கு நேச்சுரலா விடுதலையா தான் இருந்துட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப நமக்கு வந்து பிரச்சனைங்கிறது நாம எதையோ ஒண்ணு செய்யணும், எதையோ ஒண்ணு நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒண்ணு நல்ல அனுபவத்தோட இருக்கணும், சில அனுபவங்கள் நமக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நாம எதையோ ஒண்ணு பண்ணும் பொழுது இல்லைன்னா எல்லாமே வந்துட்டு போகும். நம்ம மகிழ்ச்சியும் வந்துட்டு போகும், துக்கமும் வந்துட்டு போகும், பயமும் வந்துட்டு போகும், எல்லாமே வந்துட்டு வந்துட்டு தான் போகும்.
ம். ம்.